நீங்கள் மு முந்தைய செய்தி சொல்லும் பொழுது இந்த கேள்விக்கான விஷயத்தையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் நேயர்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த செய்தி. தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது திட்டங்கள், அதுக்கு வந்து பதினான்காயிரத்தி எண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் அலோகேட் பண்ணியிருந்தாங்க. திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து திராவிட மாடல் பூமராங் ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். போனது உடனே திரும்ப வந்துடுது. நீங்கள் சொன்னது மாதிரி ஊராட்சி ஒன்றிய மற்றும் நடுநிலை பள்ளிகள் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஐநூற்றி அறுபது கோடி ரூபா, ஏற்கனவே எவ்வளோ கோடி அலோகேட் பண்ணாங்கிறத தாண்டி ஐநூற்றி அறுபது கோடி ரூபா செலவு செய்யப்படாமல் திரும்ப அரசு கஜானாவுக்கு வந்துடுது. பல்தொழில் பயிற்சி பயிலகங்கள் மேம்படுத்துதல், திறன் வளர்ப்பு இப்போ எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க.
திறன் வளர்ப்பு, ஸ்கில் டெவலப் ஸ்கில் டெவலப்
ஆனால் நானூற்றி பதினெட்டு கோடி ரூபா திரும்ப வந்திருக்குது. அப்படின்னா என்ன வச்சு இவங்க சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு.
வேலையே நடக்கல.
இதை விட இது வந்து பட்டியல் சமூகத்துக்கு எதிரான அரசாங்கங்கிறது இது சொல்றதுக்கு, ஆதி திராவிடர்களுக்கு கட்டப்படும் கற்காரை வீடுகளுக்கு மேற்கூரை வேகிறதுக்காக நிதி ஒதுக்கீடு, அதில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரிட்டர்ன் ஆயிடுச்சு. நமக்கு நாமே திட்டம், அதில் ஒரு இரநூறு கோடி. பிற்படுத்தப்பட்ட மக்கள் வீடு கட்டுவதற்கான நிதி ஒதுக்கீடு இருநூத்தி நாற்பது கோடி திரும்ப வந்துருச்சு. இப்படி திட்டங்களுக்கு ஒதுக்கிய நிதிகள் திருப்பி வந்திருக்கு அப்படின்னு CAG ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கு. இது ஒரு பக்கம்னா, இது மேலே செய்தி இருக்கு. கீழே செய்தியே, மாநிலங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு பார்க்கிறதா, தமிழக அரசுக்கு நிதி கொடுக்க ஏன் இவ்வளவு தயக்கம் அப்படின்னு தங்கம் தென்னரசு ஒரு பக்கம் கேள்வி கேட்கிறார். இந்த இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு இந்த CAG ரிப்போர்ட்டையும் இதையும் எப்படி பார்க்குறீங்க?
அது இவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, வஞ்சிக்கும் ஒன்றிய அரசே,
ம்
ஜிஎஸ்டிலிருந்து வரக்கூடிய பணத்தை முழுக்க வந்து மாநில அரசுலேருந்து புடுங்கி கொண்டு தமிழ்நாடு மாநில அரசுக்கு கொடுக்காமல் மத்திய அரசு வந்து இஷ்டம் போல செலவு பண்ணி கொண்டிருக்கிற என்பது போன்ற பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். சரி, அப்படியே இருக்கட்டும், உண்மை அதை அந்த டாபிக் போவேணாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவங்க போட்டிருக்காங்க ஸ்கீம் பதினாலாயிரத்தி சில்லற கோடி, ஃபோர்டீன் தௌசண்ட் வச்சுக்கலாம் ரவுண்டா, பதினாலாயிரம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து திட்டங்கள் தீட்டப்பட்டு ஃபண்ட் அலோகேட் பண்ணியாச்சு, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணியாச்சு, ஃபண்ட் அலோகேட் பண்ணியாச்சு, அதை பத்தி அறிவிப்பு கொடுத்தாச்சு.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் ம்
இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொன்றை பத்தி விளம்பரமும் கொடுத்துருப்பாங்க.
ம்
இந்த அரசு வந்து ஆதி திராவிடர் நலனுக்காக கற்கூரை வேய்வதற்காக இத்தனை கோடி செலவு செய்திருக்கிறது, ஆனால் ஏழை மக்களுக்கான எளிய எளிய மக்களுக்கான அரசு, இந்த பள்ளிக்கூடங்கள் மேம்பு கட்டமைப்புக்காக நானூத்தி ஐம்பது கோடி செலவு செய்திருக்கிறது, ஊராட்சி அமைப்புகளை இவ்வளவு செலவு செய்திருக்கிறது, சாலைக்காக இவ்வளவு செய்திருக்கிறது, ஆகவே கட்டமைப்பை ஏற்படுத்துகிறது, இதெல்லாம் இதுக்கான அரசு இது பொற்கால ஆட்சியின் ஸ்டாலின் விடியல் ஆட்சி அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுத்திருப்பாங்க.
இவ்வளவு கோடி ஒதுக்கி இருக்கிறது. ம்
அந்த விளம்பரத்துக்கு பல கோடி ஆயிருக்கும். அது ஒரு பக்கம்
அந்த கோடி கூட இங்கே செலவு பண்ணல.
செலவாகல. அப்ப நம்ம என்ன பொதுவா என்ன நினைப்போம்னா, கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டம் அறிவிச்சாங்கன்னா அடுத்து என்ன சொல்லுவோம், அதுக்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டு ஃபண்ட் அலோகேட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த கேள்வி வரும். ஃபண்ட் அலோகேட் பண்ணி என்ன நினைப்போம், சரி ஏதோ அதுல வந்து ஒரு நானூத்தி ஐம்பது கோடியில ஒரு பாதிக்கு பாதி கமிஷனா இவன் வந்து அவன் எல்லாம் சாப்பிட்டா கூட ஒரு பாதிக்கு பாதியா இந்த வேலை நடந்திருக்கும் அப்படிதான் நினைச்சிட்டு இருப்போம் இது வரைக்கும். ஆனா இப்ப என்ன தெரியுதுன்னா, அது அறிவிப்போட சரி, எதுவுமே வேலை நடக்கல. அப்ப மக்களை ஏமாற்றக்கூடிய அரசு இது. இப்ப பாருங்க, ட்ரம்ப்பை பத்தி இவங்கெல்லாம்
அதனாலதான் உருட்டுக்கடை அல்வா திமுக அப்படின்னு நேற்று எடப்பாடி வந்து எல்லாருக்கும் அல்வா பாக்கெட்டை கொடுத்தாரு.
ஆமா ஆமா
அது இன்னைக்கு ஒருத்தர் வந்து அதிமுக காரரா என்னன்னு தெரில, அந்த அவசரம் அவசரமாக அந்த பேக்கை பிரிக்கிறாரு, உள்ள பஞ்சு பேப்பர் தான் இருந்தது.
ம்
இந்த அளவுக்கு தான் இவங்க கொடுத்த வாக்குறுதியை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு அழகாக அவங்க நேற்று எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
ம் இவங்க இந்த ட்ரம்ப் டாரிஃப் பத்தி பல பேர் பேசிட்டு இருக்காங்க. நூறு பர்சன்ட் டேரிஃப் ரீச்சா சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஸ்டாலின் அரசு வந்த பிறகு கிட்டத்தட்ட இதுல வந்து ஐநூறு பர்சன்ட் அளவுக்கு இந்த இது ரிஜிஸ்ட்ரேஷன், லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு குடிநீர் வரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட், இபியில் ஃபிஃப்டி பர்சன்ட், இது மாதிரி ஒவ்வொன்றையும் போட்டிருக்காங்க.
சார் ரிஜிஸ்ட்ரேஷன்
த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் இபியில் three hundred percent.
three hundred percent
அப்போ ட்ரம்ப்பே பரவாயில்லன்னு சொல்ல முடியும், அவன் ஹண்ட்ரட் தான் போட்டாங்க. இன்னும் மற்ற எல்லாம் வரிசையாக ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. edappadi palaniswami அவங்க ஏடிஎம்கேடைய இதுலேயே பார்த்தேன் நான்.
சொத்து வரி கிட்டத்தட்ட முந்நூறு பர்சன்ட்டுக்கு மேலே அது.
ஆமா, அப்ப இந்த அளவுக்கு வந்து கண்ணா பின்னா என்ற பணத்தை வசூல் பண்ணி இந்த வரியை விதித்து இவ்வளவு பணம் கலெக்ட் பண்ணியிருக்காங்களே, என்ன பண்ணிருக்காங்க? அப்ப இந்த பணம் முழுக்க வேற எங்கேயா மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா? கவர்மெண்ட் ஃபண்ட் எந்த ஸ்கீமும் நடக்கல, எல்லாம் வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆகுது. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? செயலற்ற ஒரு நிர்வாகம் ஸ்தம்பித்து போன பேரலைஸ்டு ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து ஒண்ணுமே இயங்காம படுத்திருக்கான்னு முடங்கி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரோக் வந்து. அதே போல முடங்கி போன அரசாக தமிழக அரசு இருக்கிறது. இந்த லட்சத்துல பேச்சு மட்டும் நல்லா பேசுறாங்க. இதுக்கு சமீபத்துல வந்து திருப்பூருக்கு ஸ்டாலின் போயிட்டு டாலர் நகரமாக இருந்த திருப்பூர் டாலர் சிட்டி என்கின்ற என்ற நிலையில் இருந்த திருப்பூர் இப்போது டல் சிட்டி ஆனதுக்கு காரணம் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு. திருப்பூர் எம்எல்ஏ யாரு? திருப்பூர் மேயர் யாரு? திருப்பூர் எம்பி யாரு? தமிழ்நாடு சிஎம் யாரு? இவங்கெல்லாம் பண்ணாத மோடி அங்கிருந்து திருப்பூருக்கு பண்ணிட்டார் என்று சொல்லி மக்களை நம்ப வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார் தான் இவங்க பயம்.
இப்போ five by five point eight percent ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி வந்திருக்கு. இப்போ அதுக்கு காரணம் யாருங்கிறதையும் அவர் சொல்லுவாரா?
ம் <laughs> சொல்ல மாட்டார், அது எப்படி சொல்லுவார்? அதனால இப்ப அந்த நியூஸ்ல இன்னொன்னு போட்டிருக்காங்கன்னா, Tamil Nadu is shrinking on capital funds. உள்கட்டமைப்போ அல்லது பொருளாதார முன்னேற்றத்திற்கான வந்து ஃபண்டு வந்து எங்கேயுமே அலோகேட் ஆகல, அந்த ப்ராஜெக்டே வரல. அப்ப எதுக்கு பண்ணிருக்கான செலவு முழுக்க salary, pension, interest on loans, அவ்வளவுதான்.
பாக்ஸ்கான் வந்து வந்ததா ஒரு கதை விட்டாரு மினிஸ்டர், பதினைந்தாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ண அவங்க பண்ண தயாரா இருக்காங்கன்னு.
ம்
கடைசியில் அந்த கம்பெனி நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் அறிவிக்க பேசவே இல்லையே அப்படின்ட்டாங்க.
அப்ப எல்லாமே அடிச்சு விடுதான். எல்லா லெவல்லையும் நம்ம சேகர் பாபு மட்டும் அடிச்சு விடுன்னு சொன்னோம். எல்லா அமைச்சர்கள், சிஎம், என்டையர் கேபினட் முழுக்க எல்லாம் சேர்ந்து அடிச்சு விடு அந்த லெவல்லையே இருக்காங்க. மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு. ஆகவே இந்த அரசே இந்த இதுக்கு பொறுப்பேற்கணும். ஏன்னா ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து சமயத்துல வந்து இந்த மாதிரி செய்ய முடியாம போகக்கூடிய சில காரணம் இருக்கலாம். ஆயிரக்கணக்கான ப்ராஜெக்ட் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து பணம் வந்து திரும்ப போயிருக்குன்னா டோட்டலா இந்த அரசாங்கமே முடங்கி போயிருக்கின்றது. நல்ல வேளை இந்த செய்தி வந்து ஒழுங்கா பத்திரிகையில வந்திருக்கு, அதான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால மக்கள் விழிப்படைய வேண்டும். இந்த அரசு மீண்டும் ஒரு வாய்ப்பு, இந்த அரசுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் தமிழ்நாடு ஒண்ணுமே இல்லாம பாலைவனமா மாத்திருவாங்க. அதனால மக்கள் சிந்திப்பதற்கான ஒரு அருமையான செய்தியாக இந்த செய்தியை நம்ம எடுத்துக்கணும்.